பல்லாவரத்தில் போக்குவரத்து காவலர்கள் சார்பில் 37வது சாலை பாதுகாப்பு வாரம் எமதர்மன் ராஜா வேடமிட்டு வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சென்னை அடுத்த பல்லாவரம் சிக்னல் அருகே தாம்பரம் மாநகர போக்குவரத்து காவல் பல்லாவரம் T3 போக்குவரத்து சரகம் சார்பில் போக்குவரத்து காவலர்கள் சார்பில் நடத்தும் 2024 ஆண்டிற்கான 37வது சாலை பாதுகாப்பு வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி உதவி ஆணையாளர் அறிவழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் யமதர்ம ராஜா வேடமிட்டு வந்த ஒருவர் சாலை விதிகளை மதிக்காமல் வாகனம் ஓட்டுபவர்களிடம் சிக்னலை மதித்து நடக்க வேண்டும், தலைக்கவசம் அணியாமல் செல்லக்கூடாது, பாதசாரிகள் சாலையை கடந்து செல்லும் பொழுது வாகனத்தை கவனத்துடன் செலுத்த வேண்டும் எனவும் இல்லையேல் எமது லோகத்திற்கு அழைத்து சென்று விடுவேன் என வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தலைக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு தலைக்கவசம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து காவல்துறையுடன் மறைமலை அடிகளார் பள்ளி மாணவர்களுடன் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி கோஷமிட்டவாறு ஊர்வலமாக சென்றனர். இதில் போக்குவரத்து பிரிவு காவல் ஆய்வாளர் ஜி.கே. மணவாளன், போக்குவரத்து புலனாய்வு பிரிவு காவல் ஆய்வாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் சசிகுமார், சுதாகர், ஐயனார், அசோக்குமார், அருண்குமார், கௌதம், மகளிரணி பெண் காவலர் சுமித்ரா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் இவ்வளவு விபத்தை பார்த்து பார்த்து விபத்தை தடுத்து தடுத்து இவ்வளவு அதிகாரிகள் இவ்வளவு அவ்வளவு சொல்கிறார்கள், நீங்கள் ஏன் தலைக்கவசம் அணியவில்லை? சொல்லுங்கள். எவ்வளவு உங்களை தலையில் ஒன்றுமில்லை, தலையில் ஒன்றுமில்லை என்றால் பாதுகாக்க அவங்களுக்கு தலையில் ஒன்றுமில்லை. அதனால் பாதுகாப்பு
யமதர்மரே பாவம். நாங்கள் விபத்தை பார்த்து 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 அதை தடுப்பதற்காக எப்பவும் ரெடியாக வைத்திருக்கிறோம். அதை நாங்களும் உதவி ஆணையாளர் அவர்களும் ஆய்வாளர் அவர்களும் அணிகிறோம். அவர் உயிரை தப்பிக்க
நீங்கள் செல்லலாம்.
போடவே தெரியல.